சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. 50, 60, 70 வயது மேற்பட்ட மூத்த குடிமக்களாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான அப்டேட்டை இப்போ தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. வீடு வீடாக பொருட்கள் இலவசம் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இதை பற்றின முழு விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. அண்ட் இது மட்டும் இல்லாமல் இன்னும் எந்த மாதிரியான கண்டென்ட்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்தா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வீடியோஸ் வந்து நான் இதுக்கு மேலே வந்து அப்லோட் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நாடு முழுவதுமே பார்த்தீங்கன்னா ஒரே நாடு ஒரே ரேஷன் திட்டம் அப்படின்ற திட்டத்தின் கீழே வந்து நீங்கள் இந்தியாக்குள்ளே நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு தமிழ்நாட்டில் ரேஷன் கார்டு வாங்கியிருக்கீங்க அப்படின்னா கேரளாவில் போயிட்டு நீங்கள் வந்து ரேஷன் பொருட்களை பெற்றுக்க முடியும். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூப்பரான திட்டத்தை வந்து வெளியிட்டு இப்போ நடந்துகிட்ருக்கு அப்படின்றது நம்ம அனைவருக்குமே தெரியும். ஆனால் ஒரு சில கிராமத்தில் வந்து இது வந்து ரேஷன் கடை ஊழியர்களுக்கே இப்போ வரைக்கும் தெரியாமல் இருக்குது. ஸோ அதனால் ரேஷன் பொருட்கள் நம்ம போய் கேட்குறோன்னா நீங்கள் எங்கே வந்து பொருட்களுக்கு அட்ரஸ் கொடுத்துருக்கீங்களோ அங்கேயே தான் வாங்கணும் அப்படின்ற மாதிரி ஷேர் பண்ணுறாங்க. இது மக்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து அரசு ஊழியர்களுக்கு தெரியப்படுத்தினா ரொம்பவே நல்லதாக இருக்கும். உங்களோட கிராமத்துலேயும் இந்த மாதிரி நடக்குதா இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்துலேயுமே மாதத்தில் ரெண்டாவது வாரமான சனிக்கிழமைகளில் மக்கள் குறைதீர் முகாம் ஒவ்வொரு வட்டத்துலேயுமே 19 மண்டல உதவி ஆணையர் அலுவலகத்தில் நடைபெறும். ஸோ அதை போலவே இந்த மாதத்திற்கான மக்கள் குறைதீர் முகாம் வந்துட்டு இன்றைக்கி நடந்துட்டுருக்கு. ஸோ இது வந்து 10 மணிலேருந்து 1 மணி வரையும் நடைபெறும். அங்கே மக்கள் குறைதீர் முகாமில் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா ரேஷன் கார்டு தொடர்பான, அதாவது பெயர் சேர்க்கிறது, நீக்கம் செய்கிறது, புதுப்பிக்கிறது, மொபைல் நம்பர் சேஞ்ச் பண்ணுறது, இந்த மாதிரியான உடனுக்குடனே வந்துட்டு அந்த மக்கள் குறைதீர் முகாமில் உங்களுக்கு சொல்யூஷன் கிடச்சிரும். அதுவே நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு மொபைல் நம்பர் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் ஆளுக்கு ஆஃபீஸ்க்கு அலையிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மக்கள் குறைதீர் முகாமில் இது மட்டும் இல்லாமல் ரேஷன் கார்டு சம்மந்தப்பட்ட புகார்கள் ஏதாச்சும் இருந்தாலும் நீங்கள் தெரிவிக்கலாம். 50, 60, 70 வயது மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு அங்கீகார சான்று அப்படின்றத அங்கேயே வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த அங்கீகார சான்றை பற்றி தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். அதாவது உங்களால் வந்து மூத்த குடிமக்களாக இருக்கீங்க, நீங்கள் உங்களால் ரேஷன் கடையில் போயிட்டு க்யூவில் நின்று பொருட்கள் வாங்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, க்யூவில் நிற்க முடியல அப்படின்னு சொல்லி மூத்த குடிமக்கள் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கவலையே பட தேவையில்ல. உங்கள் வீட்டிற்கே ரேஷன் பொருட்களை கொண்டு வந்து விநியோகம் செய்கிற மாதிரி ஒரு திட்டம் தான் இந்த அங்கீகார சான்று வாங்குறது. அதாவது உங்களால் ரேஷன் கடைக்கு போயிட்டு பொருட்கள் வாங்க முடியல அப்படின்னா அந்த அங்கீகார சான்றை நீங்கள் பெற்றுட்டு வந்து உங்கள் ரேஷன் கடை ஊழியர்கிட்ட கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்கள் வீட்டிற்கே ஒரு பர்டிகுலர் டேட்டில் வந்து ரேஷன் பொருட்களை விநியோகம் செஞ்சுருவாங்க இலவசமாக. நீங்கள் ரேஷன் கடையில் போயிட்டு மெனக்கட்டு நிற்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. இன்கேஸ் நான் ரேஷன் கடைக்கே போய் வாங்கிக்கிறேன் அப்படின்னு நினச்சாலும் க்யூவில் நிற்க தேவையில்லை. அந்த அங்கீகார சான்றை காமிச்சிட்டு நீங்கள் டேரெக்டாக போயிட்டு ரேஷன் பொருட்கள் வந்து வாங்கிக்க முடியும். இந்த அங்கீகார சான்று தான் இப்போ மக்கள் குறைதீர் முகாமில் கொடுத்துட்ருக்காங்க. யாருக்கெல்லாம் வந்து வில்லிங் இருக்கோ ஸோ அவங்க இந்த மக்கள் குறைதீர் முகாமில் கலந்து கொண்டு நீங்கள் வந்து பயன்பெறலாம். இன்கேஸ் நான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணும்போது மேபி முடிஞ்சிருக்கும் டைமிங் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள்லாம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு பக்கத்தில் இருக்க ரேஷன் கடைக்கு போயிட்டு அங்கீகார சான்று வாங்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா தேவையான ஆவணங்கள் என்னென்ன தேவைப்படும் அப்படின்றத சொல்லுவாங்க. ஸோ அது மூலமாக நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு ரேஷன் கடையிலே கொடுக்குறீங்க அப்படின்னா ஒரு சில வாரங்கள்லேயே உங்களுக்கு அந்த அங்கீகார சான்று அப்படின்றது கிடச்சிரும். அது மூலமாக நீங்கள் பயன்பெற முடியும். ஸோ மக்கள் அனைவருமே இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, ஹெல்ப் பண்ண ட்ரை பண்ணுறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.